WWEல தங்களோட பழைய ஃபினிஷர்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக ரொம்பவே கிரியேட்டிவான புதிய ஃபினிஷரை கொண்டு வந்து அது மூலமாக ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பாப்புலராகவும் மாறின WWEயோட 10 லெஜெண்டரி ரெஸ்லர்ஸையும் அவங்க யூஸ் பண்ணின பழைய புதிய ஃபினிஷர்ஸையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ரெஸ்லிங்ல இருக்கிறதுலயே மிக பிரபலமான ஃபினிஷர் எது அப்படின்னு கேட்டோம்னா கண்ணை மூடிட்டு RKO அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் WWEனா என்ன, ரெஸ்லிங்னா என்னன்னு தெரியாத நான் wrestling ஃபேன்ஸுக்கே இந்த RKOவை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த RKOவை போடுறது யாரு அப்படிங்கிறதும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். 2003 வருஷத்துல தான் ராண்டி ஓட்டன் இந்த RKO ஃபினிஷரை அறிமுகப்படுத்துறாரு. ராண்டி ஓட்டன் இந்த RKO ஃபினிஷரை அறிமுகப்படுத்தினது அவரோட கரியரையே காப்பாத்திடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். RKOவை கொண்டு வரதுக்கு முன்னாடி ராண்டி ஓட்டன் ஓவர் டிரைவ் அப்படிங்கிற ஒரு ஃபினிஷரை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஃபினிஷருக்கு ராண்டி ஓட்டன் வச்சிருந்த புதிய பெயர் ஓசோன் அப்படிங்கிறது தான். ராண்டி ஓட்டன் இந்த ஓசோன் ஃபினிஷரை போடும்போது ரசிகர்கள் மத்தியில இருந்து அவருக்கு பெரிய அளவுல எந்த ரியாக்ஷனும் கிடைக்கல. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மூவ் பார்க்கறதுக்கு அவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்காது. இன்னொன்னு இதை வாங்குற ரெஸ்லருக்கு அந்த அளவு அடியும் படாது. இதனாலேயே இந்த ஒரு ஃபினிஷர் அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா மாறல. ஆனா 2003 ராண்டி ஓட்டன் அறிமுகப்படுத்தின RKO படு பயங்கரமா ஹிட் ஆச்சுது. என்னதான் ரீசெண்ட் டைம்ஸ்ல மேட் ரிடில் மாதிரியான புதிய ரெஸ்லர்ஸ் இந்த RKOவை யூஸ் பண்ணாலும் RKO அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது the one and only Randy Orton மட்டும்தான். WWEல இருந்ததுலயே இன்னொரு மிக பிரபலமான ஃபினிஷர் எது அப்படின்னா அது பெடிகிரி. பெடிகிரியை போடுறது the game triple H. ஆனா கேம் ட்ரிபிள் H WWEல அறிமுகமாகும் போது அவர் பெடிகிரி அவரோட ஃபினிஷரா போடல. அவர் முதல் தடவை யூஸ் பண்ணின ஃபினிஷரோட நேம் கட்டர். ட்ரிபிள் ஹெச்சோட இந்த கட்டர் வேரியேஷன் பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரசிகர்கள் மத்தியில இருந்து நல்ல ரியாக்ஷன் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம WWEல அந்த டைம்ல வேற எந்த ரெஸ்லருமே இந்த கட்டரை யூஸ் பண்ணல. ஆனா WWEயோட போட்டி கம்பெனியான WCWல ரெசில் பண்ணிட்டு இருந்த டைமண்ட் டல்லஸ் பேஜ் DDP அப்படிங்கிற ரெஸ்லர் இதே கட்டர் ஃபினிஷரை டைமண்ட் கட்டருங்கிற பேர்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான அமோகமான வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில இருந்து கிடைச்சது. ட்ரிபிள் ஹெச்சும் டைமண்ட் டல்லஸ் பேஜும் பல வருஷ நண்பர்கள். ஸோ அப்பவே பாத்தீங்கன்னா DDP triple H கிட்ட ரொம்பவே பொலைட்டா நான் கட்டரை வச்சுக்கிறேன், நீ ப்ளீஸ் வேற ஒரு ஃபினிஷரை பாரு அப்படின்னு சொன்னதும் அதை உடனே ஒத்துக்கிட்ட ட்ரிபிள் ஹெச் புதுசா பெடிகிரிங்கிற ஒரு ஃபினிஷரை அறிமுகப்படுத்துறாரு. இது பார்த்தோம்னா கர்ண கொடூரமான ஒரு ஃபினிஷரு. பெடிகிரியை பத்தியும் பெடிகிரியை வாங்குற ரெஸ்லரோட நிலைமையை பத்தியும் சொல்லணும்னு அவசியமே இல்லை, அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். 2007 வருஷத்துல ட்ரூ மெக்கின்டயர் WWEல அறிமுகமாகும் போது அவர் யூஸ் பண்ணின ஃபினிஷரோட பெயர் ஃபியூச்சர் ஷாக் DDT. ஆனா இந்த ஒரு ஃபினிஷருக்கு ரசிகர்கள் மத்தியில இருந்து பெரிய அளவுல வரவேற்பு கிடைக்கல. அதுக்கு மிக முக்கியமான காரணம் DDT அப்படிங்கிற இந்த ஃபினிஷரை ரெகுலரா மேட்சஸ்ல ரெஸ்லர்ஸ் எல்லாரும் போடுவாங்க. ஃபினிஷர் அப்படின்னு வந்தா ரசிகர்கள் அது ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதனாலேயே ஃபியூச்சர் ஷாக் DDT அந்த அளவுக்கு பிரபலமாகல. ஆனா அதுல இருந்து சரியா 10 வருஷம் கழிச்சு ட்ரூ மெக்கின்டயர் WWEக்கு மாசான ஒரு ரிட்டர்னை கொடுக்கிறாரு. இந்த டைம்ல அவர் ஃபியூச்சர் ஷாக் DDTயை தள்ளி வச்சுட்டு கிளேமோர் கிக் அப்படிங்கிற படு பயங்கரமான சட்டுன்னு அடிக்கக்கூடிய ஒரு ஃபினிஷரை யூஸ் பண்றாரு. சும்மாவே WWE ரசிகர்களுக்கு RKO மாதிரியான அவுட் ஆஃப் நோவேர்ல ஆப்பன்னு எதிர்பார்க்காத நேரத்துல பட்டார்னு போய் அடிக்கிற ஃபினிஷர்ஸை ரொம்பவே பிடிக்கும். இதனாலேயே இந்த கிளேமோர் கிக் WWE ரசிகர்கள் மத்தியில பயங்கர பாப்புலர் ஆகுது. இதை தொடர்ந்து யூஸ் பண்ணின ட்ரூ மெக்கின்டயர் இதே ஃபினிஷரை யூஸ் பண்ணி 2 தடவை WWE டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காரு.
WWEயோட ECW பிராண்ட்ல சேமஸ் அறிமுகமான டைம்ல பல விதமான சூப்பரான மூவ்ஸ் எல்லாம் வச்சிருந்தாரு. அதுலயும் முக்கியமா அந்த டைம்ல அவரோட ஃபினிஷரா இருந்தது ஹை கிராஸ் அப்படிங்கிற ஃபினிஷர் தான். இது பார்த்தோம்னா 1990களில் லெஜெண்டரி ரெஸ்லரான ரேசர் ராமன் போட்ட ரேசர் எட்ஜ் ஃபினிஷர் தான். அதுக்கு தான் சேமஸ் ஹை கிராஸ் அப்படிங்கிற புது பெயரை வச்சிருந்தாரு. ஆனா 2000ஸோட wrestling ஆடியன்ஸ் ரொம்பவே ஸ்பீடா எதிர்பார்க்காத நேரத்தில் போடுற அவுட் ஆஃப் நோவேர் ஃபினிஷர்ஸை தான் ரொம்பவே விரும்புனாங்க. சேமஸ் இந்த ஹை கிராஸை போடுறதுக்காக ரெஸ்லர்ஸை தூக்கி ஷோல்டர்ல செட் பண்ணி ஓடி வந்து போடுறதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துச்சு. இதனாலே இந்த ஃபினிஷருக்கு அந்த அளவு பெரிய வரவேற்பு கிடைக்கல. இதை புரிஞ்சுக்கிட்ட சேமஸ் அவர் ராவோட மெயின் ராஸ்டர்ல அறிமுகமான டைம்ல சட்டுன்னு புதுசா படால்னு அடிக்கிற ப்ரோ கிக்ங்கிற ஒரு ஃபினிஷரை அறிமுகப்படுத்துறாரு. இந்த ஃபினிஷர் பாத்தீங்கன்னா செம மாஸ். எப்படிப்பட்ட சைஸ்ல இருக்கிற ரெஸ்லருக்கும் எப்படிப்பட்ட நேரத்திலையும் அவுட் ஆஃப் நோவேர்ல இருந்து பட்டார்னு போட முடியும். இதனாலேயே இந்த ப்ரோ கிக் WWEல மெகா சக்சஸ் ஆகுது. என்னதான் ப்ரோ கிக் சக்சஸ் ஆகியிருந்தாலும் சேமஸ் பழச மறக்காம இப்பவும் அவரோட ஃபினிஷரான ஹை கிராஸை ஒரு சிக்னேச்சர் ஃபினிஷரா ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்ல முக்கியமான மேட்சஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. WWE பொறுத்த வரைக்கும் ஜான்சினா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஜான்சினாவோட ஃபினிஷர் தான். ஆனால் 2003க்கு அப்புறமா தான் ஜான்சினா இந்த ஏஏ ஃபினிஷரை கொண்டு வந்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜான்சினா போட்ட ஃபினிஷரோட பெயர் புரோட்டோபாம் அப்படிங்கிற ஒரு ஃபினிஷர் தான். ஆப்பனண்ட்டை தூக்கி ஸ்பின் பண்ணி ஸ்டேஜில் அடிப்பாரு. ஆனால் இந்த மூவுக்கு அந்த டைம்ல ஆடியன்ஸ் மத்தியில இருந்து அந்த அளவுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கல. இதனால 2003க்கு அப்புறமா ஜான்சினா ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஏஏன்னு அழைக்கப்படுற ஒரு புது ஃபினிஷரை கொண்டு வராரு. மற்ற ஃபினிஷர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் அவ்வளவு பிரமாதமான ஃபினிஷரா இல்லாம இருந்திருந்தாலும் ரசிகர்கள் மத்தியிலிருந்து இதுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது அமோகமா இருந்துச்சு. ஃபினிஷர்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான் முக்கியம். அதனால ஜான்சினாவோட புதிய ஃபினிஷர் இன்னைக்கு வரைக்கும் ரெலவெண்டா தான் இருந்துட்டு இருக்கு. WWEல மிஸ் அறிமுகமான டைம்ல அவரோட இன்ரிங் wrestling ஸ்கில்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுலேயும் முக்கியமாக அவர் ரெண்டு ஃபினிஷர்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஒன்று பார்த்தோன்னா மிசர்டா ஃபாஸ் அப்படிங்கிற ஃபினிஷர், இன்னொன்று ரியாலிட்டி செக் அப்படிங்கிற ஃபினிஷர். ரெண்டுமே படு ஆவரேஜாக தான் இருந்திருக்கு. அந்த அளவு ரசிகர்கள் மத்தியிலிருந்து வரவேற்பு கிடைக்கல. இதுக்கப்புறமா WWEயோட ஒரு சில அபிஷியல்ஸோட ஹெல்ப்னால மிஸ் புதுசா ஒரு ஃபினிஷரை அறிமுகப்படுத்தினாரு. அதுதான் ஸ்டோன் கிரஷிங் ஃபினாலின்னு அழைக்கப்படுற ஃபினிஷர். இந்த ஃபினிஷரை ஆப்பனண்ட் எதிர்பார்க்காத நேரத்தில் மிஸ்ஸால பின்னாடியில இருந்து வந்து லாக் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண முடியும். பார்க்கறதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த 15 வருஷமா WWE இந்த ஃபினிஷரையும் ஓரளவு பாதுகாத்து நல்ல ஃபினிஷரா காமிச்சிட்டு இருக்காங்க. WWEல கோடி ரோட்ஸ் போடக்கூடிய ஃபினிஷரோட பெயர் கிராஸ் ரோட்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபினிஷரை போட்டு ரெசல்மேனியா 40ஓட மெயின் ஈவெண்ட்ல கோடி ரோட்ஸ் WWE universal சாம்பியன்ஷிப்பை கூட வின் பண்ணிருப்பாரு. ஆனா கோடி ரோட்ஸ் WWE அறிமுகமான டைம்ல அவருக்கு வேற ஒரு ஃபினிஷர் இருந்துச்சு. அந்த ஃபினிஷரோட பெயர் ஸ்னாப் டிடிடி. லேட்டரா கோடி ரோட்ஸ் இதுக்கு சில்வர் ஸ்பூன் டிடிடி அப்படிங்கிற இன்னொரு பெயரையும் கொடுத்தாரு. கோடி ரோட்ஸ் போடுற டிடிடி வேரியேஷனும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அவர் எதிர்பார்த்த வரவேற்பு அதுக்கு கிடைக்கல. காரணம் டிடிடி அப்படிங்கிறது wrestlingல ரொம்பவே ரெகுலரா யூஸ் பண்ற ஒரு மூவ். அதே மூவை கோடி ரோட்ஸ் போடும்போது அதுக்கு எந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா லேட்டரா கோடி ரோட்ஸ் இந்த கிராஸ் ரோட்ஸ் அப்படிங்கிற ஃபினிஷரை கொண்டு வந்தாரு. இதை முதல் முறையா போட்டது கோடியா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இல்ல. அதுக்கு முன்னாடி WWEயோட ரூத்லெஸ் அக்ரஷன் ஈரா இருந்த டைம்ல டெஸ்ட் அப்படிங்கிற ரெஸ்லரும் இதே ஃபினிஷரை போடுவாரு.
WWEல 2002 காலகட்டத்தில் ரெசில் பண்ணிட்டு இருந்த ஒரு பழைய உமன் ரெஸ்லர் தான் விக்டோரியா அப்படிங்கிற இந்த ஒரு உமன் ரெஸ்லர். இவங்களோட இன்ரிங் wrestling டேலண்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க அப்போதே WWE women's சாம்பியனாகவும் இருந்தாங்க. ஆனா இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபினிஷர் ஒரு பிரமாதமும் இல்லாத ரொம்ப ஆவரேஜான ஒரு ஃபினிஷர். ஜஸ்ட் ஒரு சூப்ளெக்ஸ் தான் அவங்களோட ஃபினிஷரா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் அவங்க விடோஸ் பீக் அப்படிங்கிற ஒரு ஃபினிஷர் அறிமுகப்படுத்துறாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே கொடூரமா இருந்த ஒரு ஃபினிஷர். இந்த ஃபினிஷர் அவங்க முதல் முறையா ஸ்டேசி கீப்லர் அப்படிங்கிற உமன் ரெஸ்லருக்கு தான் போட்டாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு தடவை இந்த ஃபினிஷர் அவங்க போடும்போதும் அதை யாருமே கிக் அவுட் பண்ணல. ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினிஷர் பெருசா பார்க்கப்படணும்னா அதை வாங்குற ஆப்போனண்ட் அதை கிக் அவுட் பண்ணாம இருக்கணும். இவங்களோட விஷயத்துல WWE அதை பக்காவா ஃபாலோ பண்ணி இவங்களோட ஃபினிஷரை பாதுகாத்து ஒரு சூப்பரான ஃபினிஷரா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. WWEல எப்ப எல்லாம் ஒரு wrestler out of the box போய் கிரியேட்டிவான ஒரு விஷயத்த பண்றாரோ அப்ப எல்லாம் அதுக்கு ரசிகர்கள் மத்தியில இருந்து நல்ல வரவேற்பு கிடைக்கும். இதற்கு உதாரணமா நம்ம ஏஜேலியே சொல்லலாம். ஏஜேலி அவங்களோட ஆரம்ப காலத்துல சைனிங் விசார்ட், ஸ்லைஸ் பிரெட் மாதிரியான ரொம்பவே ஆவரேஜான ஃபினிஷர்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரொம்பவே கிரியேட்டிவா யோசிச்சு கொண்டு வந்த ஃபினிஷர் தான் பிளாக் விடோ அப்படிங்கிற இந்த ஒரு சப்மிஷன் மூவ். எப்ப எல்லாம் ஏஜேலி இந்த சப்மிஷன் மூவ் போட்டாங்களோ அப்ப எல்லாம் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. WWE women's ரெஸ்லர்ஸ்க்கு இருந்ததுலேயே ஒன் ஆஃப் the best ஃபினிஷராகவும் இது இருந்துச்சு. WWE wrestlers போடுறதுலேயே உங்களோட ஃபேவரட் ஃபினிஷர் எது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.